சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி தனக்கு ஜாமீன் வழங்கணும் அப்படின்னு ரெண்டாவது முறையாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்காரு. இந்த மனு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அமர்வில் விசாரணைக்கு வரும்போது செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் ஆரியம்மா சுந்தரம், செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் தலைமறைவாக இருப்பதை காரணம் காட்டி ஜாமீன் மறுக்க முடியாது என்று கருத்து தெரிவித்துள்ளது என்ற வாதத்தை வெளி முன்வைத்தார். அப்போது உடனே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், இரநூத்தி முப்பது நாட்களாக என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம், இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் எவ்வாறு செயல்பட முடியும்? நான் வந்து அரசியலெல்லாம் பேச வரல, ஆனால் சாதாரண கடைநிலை ஊழியர் நாற்பத்தெட்டு மணி நேரம் சிறையில் அடைக்கப்பட்டாலே சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. ஆனால் அமைச்சராக இவர் தொடர்ந்து கொண்டிருக்கார். இதன் மூலம் சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் மனிதாபிமான அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கோரிக்கை வைத்தார். அதை கேட்ட நீதிபதி பதில் மனு தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லி வழக்கை பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.